Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். மேஷ ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதங்கள் உங்களுக்கு தெரியும். பன்னெண்டு மாதங்களில் வந்து ஒரு ஒரு கிரகமும் வந்து எந்த பெயர்ச்சி ஒரு ஒரு மாதம் பெயர்ச்சி அடையும் அப்படின்ட்டு ஒரு சில கிரகங்கள் இருக்குது. ஒன்றரை மாதத்துக்கு ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கிரகங்கள் இருக்குது. ஒன்றரை வருஷத்துக்கு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சின்னு ஒரு கிரகம், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை பெயர்ச்சி அப்படின்றது சனி கிரகம். ஸோ இந்த மாதிரி வருடாந்திர கிரகங்கள், அதாவது இரண்டு வகைகளாக நீங்கள் பிரிக்கலாம். அதாவது மாதாந்திர கிரகங்கள், இன்னொன்று வருடாந்திர கிரகங்கள். அதாவது வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இந்த மூணுமே வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறையோ மாறக்கூடிய கிரகங்கள். ஓகேங்களா? மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து மாதம் மாதம் மாறும். அதுலேயும் செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றது எப்பவுமே எதை வச்சு பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது வருடாந்திர கிரகங்களாகிய சனி பகவான், குரு பகவான், ராகு, கேதுக்கள் இது எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்கள் இந்த ஒரு வருடம் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த மூன்று நான்கு கிரகங்களை வச்சு தான் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கும். ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எத்தனை கிரகங்கள் சாதகமாக வருது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். ஸோ இப்போ வந்து மேஷ ராசிக்கு முதல்ல சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறது யாரா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் கேது. ஏன்னா இப்போ வந்து ராகு வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரபிள் பிளானட்ஸாக இப்போ கோச்சாரத்தில் வந்து இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேஷ ராசிக்காரங்க நிறைய பேருக்கு வந்து அதை பருவ வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு நாற்பது வயசில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இல்லை நாற்பதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ராகு தசை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பரணியில் பிறந்தாலும் சரி, கார்த்திகையில் பிறந்தாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் எப்படி பிறந்தாலும் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ராகு தசை ஒவ்வொருத்தருக்கு ஆரம்பிக்கும்.
ஸோ அப்படி இருக்கும்போது மேஜராக ப்ளே பண்ணுறது ராகுன்னும் போது தசாநாதன் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தசாநாதன் கோச்சாரத்தில் சாதகமாக இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுக்கவே வந்து ராகு கேதுக்கள் பதினொன்றுலேயும் அஞ்சுலேயும் இருக்கிறாங்க. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பருக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல ராகுவும் அதுக்கப்புறம் வந்து நான்காம் இடத்தில் கேதுவும் இரு வந்து ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது நடக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பத்தாம் இடத்துல ராகுவுமே வந்து நல்ல ராகு தான், அதுவும் மகர ராகு. ஓகேங்களா? ஸோ அதனால் ராகு கேதுனால இந்த இந்த வருஷம் அது எந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் மேஷ ராசிக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஸோ அப்போ வந்து ராகு திசை நடக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு டபுள் டமக்கா அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு குரு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா சில பேருக்கு பருவ வயதை தாண்டி நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு குரு திசை வந்து போயிட்டுருக்கும். அவங்களுக்கு கோச்சாரத்தில் குரு எப்படி இருக்கார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல குரு மாதம் பாதி வரைக்கும், அதாவது வருஷத்தோட பாதி வரைக்கும் மே மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு இருப்பார். அவர் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் நான்காம் இடத்துக்கு குரு மாறுவார். மூன்று நான்கு ரெண்டுமே வந்து குருவை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து யோகா பலன்களாக சொல்லப்படவில்லை என்றாலும் உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அவர் வந்து ஒன்பதாம் மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அதாவது பாகிஸ்தானம் ஒரு ஜாத ஒரு ஜாதகருக்கு வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படின்னா பாகிஸ்தானம் அப்படின்றது வலுவாக இருக்கணும். ஏன்னா பாகிஸ்தானம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இறையருள் நீங்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து மூன்றாம் இடத்துல இருந்ததுன்னா ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். நான்காம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி நான்காம் இடத்துல போய் உச்சமடைதல் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அப்படின்னும் போது எவ்வித குறைபாடும் இல்லாமல் குரு பகவானும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மேஷராசிக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு தன்மையில் தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது உங்களுடைய வேலை, தொழில், ஃபினான்ஷியல், பொருளாதார முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், திருமணம் எல்லாத்தையும் நிர்ணயிப்பவர் வந்து குரு பகவான் தான். ஓகேங்களா? முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தனக்காரகனாகிய குரு தான் வந்து உங்களுக்கு, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நிம்மதியாக இருக்கணும், அனுபவிக்கிறதா எல்லாமே இருக்கலாம். நீங்கள் பல கோடீஸ்வரராக இருக்கலாம், நிறைய பணம் வச்சுருக்கலாம், இருந்தாலுமே அதை அனுபவிக்கணுன்ற ஒரு குடுப்பனை இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, பேய் மாதிரி சம்பாதிப்பாங்க, ஆனால் அனுபவிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே வந்து குருவோட சப்போர்ட் இல்லைன்னா அனுபவிக்க முடியாது. இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாது. சும்மாவே இருக்கும். இது எச்ச கையில் கூட காக்கா ஓட்ட மாட்டாங்க ஒரு சில பேர். ஸோ அப்போ இருக்கும்போது அது எதுக்காக சொல்கிறேன்னா, அடுத்த அடுத்த சந்ததி தான் அதை அனுபவிக்கும், மற்றவங்க அனுபவிப்பாங்க. நீங்கள் அந்த ஜா ஜாதகர் அனுபவிக்க மாட்டாங்க. ஏன்னா குருவோட சப்போர்ட் இருக்காது. ஓகேங்களா? ஸோ குருவோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் குரு சப்போர்ட் இருக்கிறதுனால நிறைய நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். வேலை, தொழில், கல்யாணம் எல்லாமே சப்போர்ட் பண்ணும் இந்த குரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தசாநாதன் குரு இல்லையா? நிறைய பேருக்கு வந்து தச ராகு தசை நடக்கும், இல்லை குரு தசை நடக்கும். மேக்ஸிமம் இப்படி தான் நடக்கும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும், அதாவது பருவ வயசுக்கு மேலே இருக்கிறவங்க.
ஸோ அப்போ வந்து குருவும் சப்போர்ட்டில் இருக்கார், ராகுவும் சப்போர்ட்டில் இருக்கார் அப்படின்னும் போது உங்களுடைய உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்றது உங்களுக்கு செய்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இந்த குரு பகவான் மட்டும் இல்லாமல் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்த அடுத்த வார வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு வரும்போது சனி பகவான் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஏழரை சனியே குறிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஏழரை சனி வந்தவுடனே வந்து எப்பயுமே கெடுதல்கள் செய்யாது, நல்லா கவனிக்கணும். ஏழரை சனி ஆஹான்னாங்க அப்படின்னாங்க இப்படின்னாங்க ஒன்றும் இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஓகேங்களா? நிச்சயமாக ஏழரை சனி வெற்றி செய்யும், சந்தேகமே வேண்டாம். ஆனால் அது எல்லாமே ஜென்ம சனியிலேருந்து தான் நடக்கும். ஓகேங்களா? மேக்சிமம் இப்போ நூறு மேஷ ராசிக்காரங்க இருக்கிறீங்கன்னா அதில் ஒரு எழுபது பேருக்கு வந்து நிச்சயமாக விரய சனியில் எதுவுமே தெரியாது. விரய சனியில் நன்றாகத்தான் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பணமே இல்லாதவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பண வரவு அப்படின்றது ஏற்படுத்தி கொடுப்பார் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். ஆனால் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா உங்களால் செலவு பண்ண முடியாது. அது செலவு பண்ணிடுவீங்க, சேர்த்து வைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதாவது பணம் வரும், பணம் வராதவங்களுக்கு கூட பணம் வரும், உங்களை வந்து உங்களை வந்து நல்லா செலவு பண்ண பழக்கப்படுத்திடும். ஓகேங்களா? செலவு பண்ணி பண்ணி அப்புறம் என்ன ஜென்ம சனியில் பணம் வர்றது நின்றும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பண வரவில் பஞ்சம் இருக்காது, நல்ல பண வரவு இருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆல்ரெடி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஆகும். ஸோ இதெல்லாமே நடக்கும். ஆனால் பணம் வரும்போது நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிடணும். கையிலையோ அக்கௌண்ட்லேயோ நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வரும்போது அதுக்கேற்ற செலவுகளை இழுத்து விட்டு விடும். சனி பகவான் இழுத்து விட்டு விடுவார். அதுக்கு பணம் எங்கே போகுதுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் பணம் வர்றது நின்றும். ஸோ அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ இப்போவே பணம் வரும்போது மேஷ ராசிக்காரர்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்தந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எதுலையாவது சின்னதுலேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு உங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய ஏழரை சனியை ரொம்ப ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொறுத்த வரைக்கும் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று வருடாந்திர கிரகங்களை ராகு கேது வந்து ஒரே கிரகமாக வச்சுக்கோங்க. மூணு மூன்று வருடா வருடாந்திர கிரகங்களில் ராகு கேது ஃபுல் சப்போர்ட்டு, குருவும் ஃபுல் சப்போர்ட்டு, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரல் ஸ்டேட்டில் இருக்கிறார். அப்படின்னும் போது ரெண்டு ஃபுல் சப்போர்ட்டு ஒரு நியூட்ரல் ஸ்டேட் அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வருடம் நிச்சயமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு வேலை அமைப்புகளையும் செய்து தரும், தொழில் அமைப்புகளையும் செய்து தரும், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து மேஷ ராசிக்கு வந்து கன்னி ராசியும் விருச்சிக ராசியும் செட் ஆகாது. இந்த ரெண்டு ராசிகளை தவிர்த்தல் நலம். சஷ்டாஷ்டகமாகன்னு சொல்லுவாங்க. சஷ்டாஷ்டகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி மற்றும் விருச்சிகம் இது ரெண்டுமே வந்து எப்போவுமே மேஷத்துக்கு செட் ஆகாது. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, விருச்சிகமும் கூட வந்து செவ்வாயோட வீடு தானே, அதனால் செட் ஆகும், தோஷ நிவர்த்தின்னுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இதோட கேரக்டர் வேறு, அதோட கேரக்டர் வேறு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மேஷராசியாக நீங்கள் இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து திருமணம் செய்யக்கூடிய ராசிகள் வந்து கன்னியையும் அதுக்கப்புறம் வந்து விருச்சிகத்தையும் நிச்சயமாக தவிர்க்கணும். தவிர்க்கல் தான் உங்களுக்கு நலமாகும் நலமாக இருக்கும். ஸோ அதை பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி எதிர்க்க ஏழரை சனி அஷ்டம் சனி வரக்கூடிய ராசிகளையும் விட்டு விடுவது நல்லது. மற்ற ராசிகளில் பார்க்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நான் திருமணம் ஆகிருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழனி முருகர் தரிசனம், செவ்வாய்க்கிழமையில் பழனி முருகர் தரிசனம் வந்து மேஷராசிக்கு அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் நிச்சயமாக தந்தே தீரும். ஸோ இந்த வீடியோ மூலயமா இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தெளிவுக்கு வந்திருக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மேஷராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் எதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.